ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2072வது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தம். திருமாலை அறியாதார் பெருமாளை அறியாதாரே என்று பெரியவர்கள் சொல்லும் அளவுக்கு சிறந்த ஒரு பிரபந்தம். அந்த திருமாலையின் நான்காவது பாசுரத்தை அன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முதல் மூன்று பாட்டுகளால் தாம் பெற்ற பேற்றினை பற்றி பேசினார், தாம் பெற்ற பேற்றினை சொன்னார். இனி இந்த நாலாம் பாட்டு முதல் 14ஆம் பாட்டு வரை 11 பாட்டுகளாலே பிறருக்கு உபதேசம் செய்கிறார் ஆழ்வார். தாம் அனுபவிப்பதை விட்டு பிறருக்கு உபதேசம் செய்வதற்கு என்ன காரணம்? ஸ்வரூபத்துக்கு தகுந்ததாய் அடைய எளியதுமான இந்த விஷயத்தை, எம்பெருமானின் திருநாமம் சொல்லும் பாக்கியத்தை சம்சாரிகள் இழக்கும் துர்க்கதியை இவரால் பொறுக்க முடியாமையாலும் இவரால் தாங்கிக் கொள்ள முடியாமையாலும் இந்த விஷயத்தின் பெருமையை பார்க்கும்போது பலரை துணை கொண்டே அனுபவிக்கக்கூடியதாய் இனி அது தனியருந்தேல் என்பதாக தனியாக அனுபவிக்க முடியாத விஷயமாகையாலும் இந்த ஆழ்வார் தாம் அனுபவித்ததை பிறருக்கு உபதேசிக்க தொடங்குகிறார். கொடும் பாவிகளான எங்களுக்கு எம்பெருமான் திருநாமங்களை உச்சரிப்பதற்கு தகுதி உண்டோ என்று சில சம்சாரிகள் அந்த இடத்தை விட்டு அகல பார்க்க, அவர்களை பார்த்து ஆழ்வார் சொல்கிறார், அதற்கால் நன்கு சொன்னீர்கள். சத்ரபந்து என்பவனை காட்டிலும் வேறொரு கொடியவன் இந்த உலகத்திலே இருந்தான், இருக்கிறான் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அவனுடைய கொடுமையை நீங்கள் புராணத்திலே விரிவாக கேட்டிருக்கலாமே. அப்படிப்பட்ட பாவியும் கூட அல்லவா கோவிந்த நாமத்தை உச்சரித்து நற்கதி அடைந்தான். எங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கிறது, எங்களுக்கு தகுதி இல்லையே என்று சொன்னவர்களுக்கு சத்திரபந்து போன்ற பாவிகளுக்கும் கூட நற்கதி கிடைக்கும் போது உங்களுக்கு கிடைக்காதா? கோவிந்த நாமம் சொல்லிதானே அவன் நற்கதி அடைந்தான். பொய்யான அன்பை நடித்து காட்டுபவரிடம் கூட பிச்சேரி மேல் விழுந்து பற்றக்கூடியவனாயிருக்கிறான் அல்லவா எம்பெருமான். இதையெல்லாம் தெரிந்து வைத்திருந்தும் திருநாம சங்கீர்த்தனம் செய்யாமல் படுகுழியில் வீழ்ந்து பிறப்பு இறப்பு மீண்டும் பிறப்பு இறப்பு முதலான துன்பங்களை பட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே, இது என்ன கொடுமை என்று வியக்கிறார் இந்த பாட்டிலே. பாடலை பார்க்கலாம். மொய்த்த வல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால், மொய்த்த வல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே.
இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டுகொண்டான். இத்தனை அடியர் ஆனார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே என்பதுதான் இன்றைய பாசுரம், திருமாலையின் நான்காவது பாசுரம். பதவுரை பார்க்கலாம். மொய்த்த அடர்ந்து கிடக்கிற, வல் வினையுள் நின்று கொடிய பாவக்கடலினுள் நின்று, மூன்று எழுத்து உடைய பெயரால் கோவிந்தா என்ற நாமத்தாலே, கோவிந்தா என்ற மூன்று எழுத்து, தமிழ் எழுத்தல்ல இது, சமஸ்கிருத எழுத்தை சொல்கிறார். கோவிந்தா என்ற மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திர பந்து என்றோ, சத்திர பந்து என்றது அவனுடைய பெயர். தமிழில் எழுதுவதாலே கத்திர பந்து என்று எழுதியிருக்கிறார்கள். ஆழ்வார் தமிழ் படுத்தி இருக்கிறார். கத்திர பந்துமன்றே பராங்கதி சிறந்த பதவியை, மேலான பரமபதத்தை கண்டு கொண்டான், கண்டு அனுபவிக்க பெற்றான். இத்தனை அடியர் ஆனார்க்கு இவ்வளவு அனுகூலம் உடையவர்களுக்கும் இறங்கும் அருள் புரிகின்ற நம் அரங்கன் ஆய பித்தனை, அடியார்களிடத்திலே அன்புள்ள நம் அழகிய மணவாளனை பெற்றும் சேஷியாக சுவாமியாக பெற்றும் பிறவியுள் சம்சாரத்தில் அகப்பட்டு பிணங்குமாறே வருந்துகிற விதந்தான் என்ன அந்தோ ஐயோ என்று வருத்தப்படுகிறார். அடர்ந்து கிடக்கிற வலிய பாவக்கடலினுள் நின்று மூன்று எழுத்தையுடைய கோவிந்த எனும் திருநாமத்தால் சத்திரபந்துவும் மேலான பரமபதத்தை கண்டு அனுபவிக்க பெற்றான். இவ்வளவு அனுகூலம் உடையவர்களுக்கும் இறங்கி அருள் புரிகின்ற அடியாரிடம் அன்புள்ள நம் அழகிய மணவாளனை அரங்கநாதனை சுவாமியாக பெற்று வைத்தும் பிறவிகளில் அகப்பட்டு வருந்துகிற விதம்தான் என்னே என்கிறார் இந்த பாசுரத்திலே. அடுத்து இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னரின் உரை பார்க்கலாம், வியாக்கியானத்தை பார்க்கலாம். மொய்த்த வல்வினையுள் நின்று மகாபாவியாய் இருந்து வைத்து, மகாபாவியாய் இருந்து வைத்து, பாவங்கள் மிகுதியாக நான் முந்தி நான் முந்தி என்று இவனை மேல் விழுந்து மொய்த்து கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு மொய்த்த வல்வினையுள் நின்று. ராமாவதாரத்திலே வானர வீரர்கள் நான் முந்தி நான் முந்தி என்று இலங்கையை மொய்த்து கொண்டது போல பாவங்கள் இவனை மொய்க்கின்றன. அல்லது தேன்கூட்டை ஈக்கள் மொய்த்துக் கொள்வது போலே என்றும் சொல்லலாம். நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிறைந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்கள் என்று பெரியாழ்வார் தன்னை பற்றும் நோய்களை பற்றி சொல்வார். நெய் குடம், அதிலே நெய் கொஞ்சோண்டு ஒரு சொட்டு வந்தால் கூட அதை பிடித்து கொண்டு வரிசையாக எறும்புகள் மேலே ஏறி நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல என் உடம்பை நெய்க்குடம்பால் வைத்து கொண்டு நோய்கள் எல்லாம் என்னை பந்து என் மேல் பற்றி கொண்டு இருக்கின்றன என்று சொல்கிறார். இசீக தூலமக்னவ் புரோதம் என்று சாந்தோக்கியம் சொல்லும். திருநாம சங்கீர்த்தனத்தாலே நெருப்பிலிட்ட பஞ்சுப்பொதி போல பாவம் அழியுமாகையாலே பயப்பட வேண்டியதில்லை. இசீக தூலமக்னவ் புரோதம். வல்வினை. இப்படி திருநாமத்தை கொண்டு போக்கிக் கொள்ளாமல் அதனை அனுபவித்தே தீர்க்க நினைத்தால் ஒரு பாவத்துக்கு மட்டுமே காலம் உள்ளவரை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். திருநாமத்தை சொல்லிக்கொண்டு தன் பாவங்களையெல்லாம் போக்கிக் கொள்ளாமல் அதனை அனுபவித்து தீர்த்து விடுவோம். பாவங்கள் செய்கிறோம், அதனை அனுபவித்தானே தீர்க்க வேண்டும், ஆனால் அனுபவித்தே தீர்த்து விடுவோம் என்று நினைத்தால் ஒரே ஒரு பாவத்துக்கு மட்டுமே காலம் உள்ளவரை அதை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். பிறகு எப்பொழுது தீர்ப்பது? யத் பிரம்ம கல்ப நியுதானுப வேசி என்று வைகுண்ட ஸ்தவத்திலே சொல்வார் கூரத்தாழ்வான். எந்த பாவம் பல்லாயிரம் பிரம்ம கல்பங்களை அனுபவித்தாலும் அழியாதோ அந்த பாவத்தை இந்த ஜந்து இங்கு அரைச்சண நேரத்தில் அழிய செய்கிறான் என்று எம்பெருமானை பற்றி சொல்கிறான். சர்வசக்தியான எம்பெருமான் பொறுத்தேன் என்று சொல்லி இப்பாவங்களை போக்கி இவனை தண்டிக்காமல் இருந்தால் ஒழிய இவன் வாழ முடியாதபடி அல்லவோ பாவத்தின் மிகுதி இருப்பது. உள் நின்று மாணி என்று சொல் பிரம்மச்சாரியையும் குறிக்கும், பட்டுப்பூச்சியையும் குறிக்கும். பட்டுப்பூச்சியைப் போல தன்னைத்தானே சுற்றி கூடு கட்டி கொள்ளும் ஒரு வகை பூச்சியையும் குறிக்கும். சமித்து அதை அக்னியிலே இடுபவன் பிரம்மச்சாரி. அவனை காட்டிலும் வேறுபடுத்தி காட்டுவதற்காக அந்த பூச்சியை சமித்தை இடாமானி என்று குறிப்பதுண்டு. பூவா வேங்கை என்று வேங்கை புலியையும், பாயா வேங்கை என்று வேங்கை மரத்தையும் குறிப்பது போல, பரவா பூவை பூ என்று பரிபாடலிலே பூவை பூவை பரவா பூவை என்றதும் பறக்கும் பூவையான பறவையிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக அல்லவா சொன்னார். அந்த பூச்சி வெளியே வர முடியாதபடி தன்னைத்தானே சுற்றி கூடு கட்டி கொள்வது போலே இந்த சேதனனும் தனது முயற்சியால் வெளிவர முடியாதபடி பாவங்களாகிற கூட்டை கட்டி கொண்டிருக்கிறான். நடுக்கடலில் ஒரு ஈ அலைபடுவது போல அணுவான இந்த சேதனன் பாவக்கடலில் நின்று அலைப்படுகிறான். சிறிய நேலும் செய்வினையோ பெரிதால் என்றார் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. சிறிய நேலும், நான் சிறியவன் தான், ஆனாலும் நான் செய்த வினையோ செய்த பாவமோ பெரிது என்று அருளி செய்தார். நின்று பாவங்களின் மிகுதியைக் கண்டு பின்வாங்காமல் எல்லாவற்றின் பலத்தையும் பொறுத்து கொண்டு நிற்பதை சொல்கிறது. நின்று சர்வம் சகேமே என்று ஸ்தோத்திர ரத்தினத்திலே ஆள வந்தார் சொல்லுவது போல நெருப்பிலே கால் பாவியது போல பாவங்களிலே வேர் விழுந்து நிற்பதே என்று வியப்புறுகிறார். மூன்றெழுத்துடைய பேரால், மூன்றே எழுத்துக்களை உடைய கோவிந்த என்ற திருநாமத்தாலே, மூன்றெழுத்துடைய பேரால் கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லியிருக்கிறார். அதுபோல மூன்றெழுத்து பாவங்களை செய்த காலத்தின் பரப்பையும் பாவத்தின் பரப்பையும் போலே பெரிதாக பறந்திருக்கிறதோ பாவத்தை போக்கும் திருநாமம். பாவம் பெரிதாக இருக்கிறது, மிக பறந்து இருக்கிறது. அவ்வளவு பெரிதாக இருக்கிறதா அதற்கு அதை போக்கக்கூடிய திருநாமம் இல்லை இல்லை. மூன்றே எழுத்தினை உடையது இந்த திருநாமம் கோவிந்த. மூன்றெழுத்து, மூன்றெழுத்து என்று எழுத்தை இட்டு சொன்னது ஒவ்வொரு எழுத்துமே பாவத்தை போக்குவதற்கு போதுமானது என்பதை காட்டுவதற்காக. பிரணவத்தில் அகாரம் உகாரம் மகாரம் போலே பகுதியும் விகுதியுமாய் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பதமாய் தனிப்பொருளுடன் இருப்பது போல் அல்லாமல் இந்த கோவிந்த நாமத்திலே ஒவ்வொரு எழுத்தும் தனிப்பொருள் இல்லாத வெறும் எழுத்துக்களாகவே இருப்பவை என்பதையும் மூன்றெழுத்து என்று சொல்லாலே காட்டுகிறார். அயுதாட்சரி என்ற மந்திரம் 10,000 எழுத்துக்களை கொண்டதாயிருக்கும். சகஸ்ரா ஷரிமாலா மந்திரம் என்னும் மந்திரம் 1000 எழுத்துக்களை கொண்டதாக இருக்கும். இந்த மந்திரங்களை சொல்லத் தொடங்கினால் எப்போது முடிக்கப் போகிறோம் என்று மலைக்க வேண்டியிருக்கும். அப்படி அல்லாமல் சொல்வதற்கு மிக மிக எளிதாக இருக்கும் கோவிந்த நாமம் என்பதையும் காட்டுகிறார். மூன்றெழுத்துடைய பேரால், பேரால் மந்திரம் என்று சொல்லாமல் பேர், ஒரு பேர் என்பதா என்று ஏன் சொல்கிறார் என்றால், மந்திரத்தை சிலர் மட்டுமே சொல்லலாம். அப்படி இல்லாமல் ரிஷி, சந்தஸ், தேவதை, சக்தி, பீஜம், வர்ணம், விநியோகம், தியானம் என்று மந்திரத்திற்கே உரிய சில சடங்குகளும் இல்லாமல் எல்லாரும் சொல்லலாம்படியாய் பெண்ணுக்கும் பேதைக்கும் எளிதாயிருக்கையை காட்டுகிறது. எந்த வர்ணாசிரத்தை சேர்ந்தவனாயிருந்தாலும் கால் இடறினவன், காலை கல்லிலே தட்டி கொண்டவன் அம்மா என்று தாயின் பெயர் சொல்ல உரிமை உள்ளது போல, துன்பம் வந்தபோது உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணனான இவன் பெயரை சொல்வதற்கும் அனைவருக்கும் உரிமையுண்டு. இன்ன நாமம் என்று சொல்லாமல் திருநாமம் ஏன் கோவிந்த என்று நேரடியாக சொல்லிவிட்டு போக வேண்டியதானே, ஏன் சொல்லவில்லை? இன்ன திருநாமம் என்று சொல்லாமல் மூன்றெழுத்துடைய பெயரால் என்று மறைத்து சொல்ல வேண்டிய காரணம் என்ன? மறைத்து சொன்னால்தான் இது என்ன என்று அறிந்து கொள்ள ஆவல் பிறக்கும். ஆகையாலே அப்படி ஆவல் பிறந்த போது உபதேசிக்கலாம் என்று மறைத்து சொல்கிறார் என்கிறார் உரையாசிரியர். மூன்றெழுத்ததனை என்று பெரியாழ்வாரும் பெரியாழ்வார் திருமொழியிலே இதே போல மறைத்து சொன்னார் அல்லவா? மூன்றெழுத்ததனை மூன்றெழுத்து.
கத்திரபந்தும் பிராமணர்களுள் அதமனை பிரம்மபந்து என்பது போல சத்திரியர்களுள் அதமனை சத்திரபந்து என்கிறார். நம் முதலிகள் கோஷ்டியில் நாலூரான் என்றார் போல ரிஷிகள் கோஷ்டியில் சத்திரபந்து என்றால் காதினை மூடிக்கொள்ளும்படியா இருப்பது என்பர் பெரியவாச்சான் பிள்ளை. நாலூரானுடைய கொடுமை கூரத்தாழ்வான் சரித்திரத்திலே காணலாம். பராங்கதி பரகதி என்றவர், அதாவது பரமபத பிராப்தி என்றார். கோவிந்தநாம சங்கீர்த்தனத்தால் பாவக்கடலில் இருந்து விடுபட்டது மட்டுமல்லாமல் ஐஸ்வர்யம் கைவல்யம் முதலிய தாழ்ந்த பலன்களை பெற்று ஒழியாமல் நித்திய சூரிகளுடைய நித்தியானுபவத்தையும் பெற்ற அல்லவா பெற்றான். கத்திர பந்துமன்றே. சத்திரபந்துவின் வரலாறு ஸ்ரீ விஷ்ணு தர்மத்தில் 97வது அத்தியாயத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன, அதன் சுருக்கம் என்ன? மிக கொடிய நடத்தைகளை உடையவனாய் பல்வகை பாவங்களும் உருவெடுத்து வந்தன என்று சொல்லும்படியாக மகா பாவியான சத்திரபந்து என்பவன் ஒருவன் இருந்தான். அவன் தனது கொடுமையினாலே தாய் தந்தை மக்கள் மித்திரர் அனைவராலும் கைவிடப்பட்டவனாய் காட்டிலே திரிந்து ஜீவஹிம்சை செய்து வயிறு வளர்த்து வந்தான். இப்படி நெடுநாள் சென்ற அளவிலே ஒரு நாள் ஒரு மாமுனிவர் கொடிய வெயில் வேளையில் வழி தெரியாமல் வழிதப்பி இந்த பாவியின் கண்ணில் பட்டு விட்டார். அவரை கண்டதும் அவருடைய பரிதாபத்தை கண்ட இவனுக்கு தன்னையும் அறியாமல் அந்த முனிவர் மேல் ஒரு கருணை உண்டாகி, மாமுனிவரே, இது உம்முடைய வழி இல்லையே, வழி தப்பி வந்து விட்டீரா, உற்று நோக்கி என்னை பாரும் என்று முனிவரை நோக்கி கூற, அவரும் உணர்ந்து பொறுக்க முடியாத தாகத்தை உடையவராய் ஒரு தடாகத்தை தேடி செல்கையில் அங்கே ஒரு அழகிய பொய்கையை கண்டு தாகம் மீதியாலே சடக்கென்று அந்த குளத்தில் போய் விழுந்து விட்டார். அப்போது அருகில் இருந்த சத்திரபந்து தன் கையில் இருந்த வில்லையும் அம்புகளையும் எறிந்துவிட்டு அந்த முனிவரை பிடித்து தூக்கி தேற்றி தாமரை கிழங்குகளை உணவாக கொடுத்து அவருடைய பசியை போக்கி மகிழ்வித்தான். பிறகு அவர் கரையேறி ஒரு மரத்தடியில் அமர அவரது கால்களை நோவு தீர நன்றாக பிடித்துவிட்டு உபச்சாரங்களை செய்த சத்திரபந்துவை நோக்கி அந்த முனிவர், பெரிய உபகாரம் செய்த பெரியோனே, யாருடைய சிறந்த குலத்தில் பிறந்தவன் நீ? உனது வரலாற்றை சொல், நான் கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டார். அவர் தெரியாத விஷயமெல்லாம். அதை கேட்ட அவனும் சத்திரபந்துவும், முனிவர் கோமானே, நான் சூரிய வம்சத்தில் விஸ்வவரதன் என்பவருக்கு மகனாய் தோன்றியவன் என்று தொடங்கி தனது கொடுமைகளெல்லாம் ஒன்றும் மறைக்காமல் உள்ளபடி சொன்னான் அந்த முனிவரிடம். அவற்றை கேட்ட முனிவர் இவனை நல்வழியில் செலுத்த வேண்டும் என்ற கருத்து கொண்டு, அப்பா, இனி இந்த தீய குணங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஜீவகாருண்யத்தையே பரம தர்மமாக கடைபிடிக்க உன்னால் முடியாதோ என்று கேட்டார். அதற்கு அவன், காமம், குரோதம், லோகம், மோகம், மதம், மாச்சரியம் என்னும் தீக்குணங்களுக்கு பிறப்பிடமான நான் அவற்றை விட்டு பிரிந்து ஒரு சணகாலமும் இருக்க முடியாதே, என் மனம் என் வசம் இல்லையே, இது தவிர வேறு வழி இருந்தால் சொல்லும், சிரமேற்கொள்ள காத்திருக்கிறேன் என்று சொன்னான்.
எப்படியாவது இவனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்னும் பேரவா கொண்ட முனிவர், இது முடியாது என்றால் எப்போதும் கோவிந்த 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கவாவது உன்னால் முடியுமோ? இருமினாலும் தும்மினாலும் கோவிந்த என்றே சொல்லிக் கொண்டிருப்பாயானால் உனக்கு மிக்க நன்மை உண்டாகும் என்று சொல்லிவிட்டு போனார். அது முதலாக சத்ரபந்து கோவிந்த நாமத்தை இடைவிடாமல் சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டிருந்தான். சில காலம் கழிந்தது, அவன் மரணமடைந்தான். அந்த குலத்தில் பூர்வ ஜென்ம நினைவுடன் பிறந்தான் மீண்டும். உடனே அவனுக்கு அந்த கொடிய சம்சாரத்தில் மிக்க வெறுப்புண்டாயிற்று. இப்படிப்பட்ட உத்தமமான பிரம்மண குலத்தில் எனக்கு பிறவி வந்தும் என பூர்வ ஜென்ம நினைவு வந்ததும் நான் முன்பு பண்ணின கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தின் பயனால் அல்லவா என்று மகிழ்ந்தான். ஆகவே எனக்கு மேலான நன்மையை தந்த இந்த ஸ்ரீ கோவிந்தனையே நான் ஆராதனம் செய்து நலம் அந்தம் அல்லதோர் நாடாகிய பரமபதத்தை அடைவேன் என்பதாக துணிந்து அப்படியே செய்து பரம பாகவதனாகி வீடு பெற்றான், பரமபதம் அடைந்தான் என்பதுதான் அந்த சத்திரபந்துவினுடைய வரலாற்று சுருக்கமாகும். இத்தனை அடியர் ஆனார்க்கு, சத்திரபந்துவுக்குள்ள அளவாவது எம்பெருமானிடம் ஈடுபாடு உடையவர்களுக்கு, அல்லது ஈஸ்வரன் உன்னை உடையவன், நீ அவனுக்கு அடிமைப்பட்டவன் என்று சொன்னால் அதில் துவேஷம் விலக்காமை இல்லாதவர்களுக்கு அவனை விலக்கக்கூடாது என்றும் கொள்ளலாம். பதிம் விஸ்வவத்யாத்மேஸ்வரம் சாஸ்வதம் சிவமச்சுதம் நாராயணம் என்று தைத்திரிய உபனிஷத்திலே நாராயண அனுவாகத்திலே சொல்லப்படும். பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரம் சாஸ்வதம் ஸ்ரீவமச்சுதம் நாராயணம். உலகிற்கெல்லாம் பதியாகவும் தனக்குத்தானே ஈஸ்வரனாகவும் நித்தியனாகவும் மங்களாகாரனாகவும் அடியவர்களை நழுவ விடாதவனாகவும் உள்ளவன் நாராயணனே என்கிறது. எஸ் யாஸ்மி ந தமந்தரேமி என்று யஜுர் வேதம் சொல்லும். எஸ் யாஸ்மி ந தமந்தரேமி, எவனுக்கு நான் தாசனாயிருக்கிறேனோ அவனை விட்டு வேறொருவனிடம் செல்ல மாட்டேன் என்னும் வேத வாக்கியங்களில் சொல்லப்பட்ட பொருளை சொன்னால் மனம் அதிர்ச்சி அடையாமல் இருந்தால் போதும் என்பது கருத்து. அவனை விலக்கக்கூடாது, அவன் வருகிறான், அவனே அவனுக்கு அருள் புரிவான், நீ அருள் செய்ய வேண்டாம் என்று விலக்காமை துவேஷம் இருக்கக்கூடாது. இந்த அளவை கொண்டு அடியார் ஆனார்க்கு என்று சொல்லலாமா என்றால், எம்பெருமான் இவர்களையும் அடியார்களாக கொள்கிறானாகையாலே அவன் நினைவாலே சொல்லுகிறார். அனாதிகாலமாக ஒருவன் கெட்ட ஒழுக்கம் உள்ளவனாகவும் எதையும் சாப்பிடுபவனாகவும் செய்நன்றி மறந்தவனாகவும் நாஸ்திகனாகவும் இருந்த போதிலும் ஆதி தேவனை சிரத்தையுடன் சரணமடைவானாகில் அம்மனிதனை பரமபுருஷனுடைய மகிமையாலே தோஷமற்றவனாக அறிவாயாக என்று சொல்லப்பட்டதல்லவா?
இத்தனை என்றதாலே இதுவே எம்பெருமான் திருவுள்ளத்தில் மேரு மந்திரம் போன்ற மலை சுமந்தது போலே இருப்பதை காட்டுகிறது. இத்தனை அவ்வளவு பெரிதாக. தேவனே, நீயே எங்களுக்கு தகுந்த உபாயங்களை அறிவாய், எங்களை பீடிக்கும் பாவங்களை போக்கடிப்பாயாக. நீ மிக பெரிதாக நினைக்கும் நமக என்னும் சொல்லை உன் விஷயத்தில் நாங்கள் சொல்லுவோம் என்று ஈசாவாசிய உபனிஷத்தும் நமக என்னும் சொல்லை எம்பெருமான் மிக பெரியதாக நினைப்பதாக சொல்லுகிறதல்லவா. இறங்கும். இப்படி துவேஷம் வெறுப்பில்லாதவனுக்கு அடிமை பயனாயிருக்கையாலே இயற்கை உறவாலே சேதனனிடத்திலே இந்த துவேஷமின்மையையும் ஈடுபாட்டையும் எதிர்பார்த்து கொண்டே இருப்பான் எம்பெருமான் என்பதை காட்டுகிறார். இறங்கும் பெறுவதோ தலை சிறந்த புருஷார்த்தமாகிற தன்னை, பெரும் சேதனரிடம் உள்ளதோ அத்வேஷம் எனப்படும் விலக்காமை மட்டுமே. பெறுகிற பயனுக்கு இது தக்க உபாயமாக முடியாதே. பெறுகிற பயனோ பெரிது, ஆனால் இவன் செய்வதோ விலக்காமை மட்டும்தான். அதற்காக ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை, வராதே என்று சொல்லவில்லை, அவ்வளவுதான். அப்படி இருக்க பெறுகிற பயனுக்கு தக்க உபாயமாக முடியுமா என்றால், அன்றீன்ற கன்றிடம் தாய் இறங்குவது போலே உறவை பார்த்து இறங்குகிறானே ஒழிய இவனிடம் உள்ள உபாயத்தை பார்த்து பலன் தருவதில்லை என்று காட்டுகிறார். அனாதிகாலமாக சிருஷ்டி அவதாரம் முதலியவற்றை செய்து இவனுக்கு விலக்காமையையும் ஈடுபாட்டையும் தானே விளைப்பித்து மோட்சத்தையும் அளித்த பின்பும் இவனுக்கு ஒன்றும் செய்யவில்லையே என்று எண்ணும் கழிவிறக்கமே எம்பெருமானிடம் உள்ளது என்று உணர்த்துவதாகவும் கொள்ளலாம். உன் அடியார்க்கு என் செய்வன் என்றே இருத்தினி என்று பெரிய திருவந்தாதியிலே நம்மாழ்வார் கூறுவார். நம் அரங்கனாய, ஒரு உபாயமும் ஒரு வழியும் இல்லாத நமக்காக அல்லவோ இந்த திருவரங்கத்திலே வந்து கண் வளர்ந்தருளுகிறான். பரமபதம் நித்தியருக்கும் முக்தருக்கும் இறங்கும் இடம் பரமபதம். திருப்பாற்கடல் பெரும்பாலும் முக்தரை ஒத்த சனகர் முதலான முனிவர்களுக்கும் பிரம்மன் முதலானவர்க்கும் இறங்கும் இடம் திருப்பாற்கடல். ராமன் கிருஷ்ணன் முதலான விபவ அவதாரங்கள் அந்தந்த அவதார காலத்தில் இருந்த பாக்கியசாலிகளுக்கு இறங்குவதற்கு ஏற்பட்டவை. இத்திருவரங்கத்தில் இருப்பதோ பரமபதம், திருப்பாற்கடல் முதலான தேசங்களுக்கும் செல்ல முடியாமல் விபவ அவதார காலங்களுக்கும் பிற்பட்டிருக்கும் பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் அருளுவதற்காக அல்லவா ஏற்பட்டிருக்கிறது. நம் அரங்கனாய, நம் என்றது சத்திரபந்துவை ஒத்த நமக்கும், அவனை போன்ற அந்த இயல்புள்ள நமக்கும் எளியனாயிருக்கக்கூடிய இடம். பித்தனை, முந்திய நிலை பற்றிய அறிவில்லாதிருப்பவர்களை பித்தர் என்று சொல்வோம். தன்னையும் அறியாமல் பிறரையும் அறியாமல் இருப்பவர்களும் பித்தர் எனப்படுகிறார்கள். இவனும் திருவரங்கத்துக்கு வந்த பின்பு பரத்துவ நிலையை மறந்து எளிமையே வடிவானான். கொடுக்கிற தன்னுடைய பெருமையையும் கொள்கின்றவர்களுடைய சிறுமையையும் கொடுக்கிற பொருளின் சிறப்பையும் ஆராய அறியாதிருக்கிறான். ஆகையால் இவனையே பித்தன் எனத்தகும் என்பது உரையாசிரியர் கருத்து. பெற்றும் பித்தனை பெற்றும். உலகில் குறையுடையவர்கள் தங்கள் குறையை தீர்க்கும் இரட்சகன் இருக்கும் இடத்தை தேடிச் செல்ல வேண்டியிருப்பதை காண்கிறோம். இதற்கு நேர்மாறாக ஒரு குறையும் இல்லாத நிறைவாளனான எம்பெருமான் குறையுடையோர் இருக்கும் இடம் தேடி வந்து என்னை கொள்வாருண்டோ என்று கிடக்கிற இடமாயிருக்கிறது இது அரங்கம். அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. மிக எளிதான இந்த விஷயத்தை விட்டு போய் பெறுகின்ற விஷயம் இதோடு ஒத்திருக்குமாகில் ஆறியிருக்கலாம். அது மிக தாழ்ந்ததாக அல்லவோ இருக்கிறது. பிறப்பு இறப்பு முதலியவற்றில் அகப்பட்டு ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு முடிந்து போவதன்றோ இவர்களுக்கு பலனாயிருக்கிறது என்று இகழ்கிறார். ஒரு பிணத்தை பற்றி நின்ற இரண்டு கழுகுகள் அடித்துக் கொள்வது போலே மிக தாழ்ந்தவையாய் இருவர் அனுபவிக்க விஷயமில்லாத சப்தாதி விஷயங்களை பற்றி சண்டையிட்டு திரிவதே என்கிறார். அந்தோ சர்வேஸ்வரனுக்கு ஸ்ரீ கௌஸ்துபமணியைப் போல ஆசைப்படத்தக்க இந்த ஆத்மவஸ்து இப்படி அழிந்து போகிறதே என்று பெரிய அதர்மம் நடக்கும் இடத்தில் அதனை கண்டு அதிர்ச்சியுற்று கூச்சலிடுவாரைப் போலே கூக்குரல் இடுகிறார் ஆழ்வார். அந்தோ அடையத்தக்கதாய் அடைய எளியதானதாய் சிறப்புற்றதான இந்த பகவத் விஷயத்தை விட்டு அடையத்தகாததாய் அடைய அரிதாய் தாழ்வுற்றதான மற்ற விஷயங்களை பற்றி துன்புறுவதைக் கண்டால் பரம தார்மிகர்களான ஆழ்வார்களால் பொறுக்க முடியுமோ என்ன? அதனால் தான் அந்தோ என்றார் என்கிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம். மனிதர்களைக் கண்டு இறந்து சொல்வது இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மொய்த்த வல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய இத்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிறங்குமாறே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன்.
அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.